திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். செய்ந்நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல நூத்தி மூணாவது குறள். இதுலயும் பவர் ஆஃப் gratitude ஐ சொல்ல போறார். பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படிங்கிறார். பயன்தூக்கார் செய்த உதவி. இந்த இப்ப இவரோட கார் கதவை நம்ம திறந்து விட்டோம்னா அவர் மனசுல நம்ம நல்லபடியா ஆகும், நமக்கு நாளைக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், பின்னாடி ஏதாவது ஒரு பலன் நடக்கிறதுக்காக செய்யப்படுற உதவி அதுதான் பயன் தூக்கி பார்க்குற உதவி. அந்த மாதிரி இல்லாம எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம செய்யற உதவி, அதோட நயன் தூக்கின் அந்த அன்பை தூக்கி பார்த்தோம்னா அதோட நன்மை, அதோட குட்னஸ் கடலிலும் பெரிது. அதோட வேல்யூ வந்து ஒரு கடலை காட்டிலையும் ஒரு சீய காட்டிலையும் அவ்வளோ பெருசு அப்படிங்கிறார். திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு நம்ம ரொம்ப பிலசாபிக்கலா போகாம சயின்டிஃபிக்கா அதோட ரிசர்ச்சை கொஞ்சம் பார்க்கலாம். நாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளுடைய பிரெயின்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குமா. குறிப்பா டோபமின், சிரோட்டனின், ஆக்சிடோசின் அப்படிங்கிறத மூணு ஹார்மோன் உறுதியா சுரக்குதாம். இந்த சந்தோஷ ஹார்மோன்ஸ்னால நம்ம மூடு மட்டும் அப்லிஃப்ட் ஆறது இல்லைங்க. அதாவது நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம இந்த செரிட்டோனின்கிற ஹார்மோன் எது கூடலாம் கனெக்ட் ஆயிருக்குன்னா நமக்கு தூக்கம், அதுக்கப்புறம் நல்ல டைஜஷன், நல்ல மெமரி, நல்ல பசி எடுக்கிற தன்மை, இதுக்கு எல்லாமே இந்த ஹார்மோன் தான் காரணம். அப்ப அந்த ஹார்மோன் தூண்டப்படுறது நம்ம உடம்புக்கு நல்லது தானேங்க. அது மாதிரி இந்த டோபமின் எதுக்குன்னா நல்ல சிறந்த ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். நம்மளால முடியும், நமக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஒரு உந்துதலையும் கொடுக்கும். இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிறத கடல் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை வந்து தட்டி குஷ குஷிப்படுத்துற ஹார்மோன் அது. ஒரு ஒரு தாயோட அரவணைப்பையும் நமக்கு கிடைக்கிறது அதுதாங்க. அது நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை குறைக்கும், வெளியோடைய வெளிவட்டார சோசியல் ஃபியர்ஸ், வெளிவட்டார பகைகள், பயங்களை குறைக்கும், ஒரு நம்பிக்கையை, ட்ரஸ்ட்டை உண்டாக்கும். அடுத்தவங்க மேல இன்னும் கொஞ்சம் கன்சிடரேட்டா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சு நம்ம யோசிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுக்கும். இந்த மூணு ஹார்மோனுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற பெயினை குறைக்கும், ஹீலிங் ப்ராசஸை குயிக் ஆகும், குணமாறதை குயிக் ஆக்க வைக்கும். இதெல்லாம் நம்மளே உணர்வு பூர்வமா உணர்ந்து போங்க. இப்போ ஒருத்தங்களை ஹெல்ப் பண்ற போது அவங்க அவ்வளோ சந்தோஷமா ஆத்மார்த்தமா ஒரு ஸ்மைல் பண்ணாங்கன்னா அந்த ஸ்மைல் உடனே நமக்கு தொத்திக்குது தானே. இது ஒரு சைக்கிள் ஆஃப் ஸ்மைலிங்கை நமக்கு பண்ண வச்சிடுது. அதாவது சுழல் சக்கரம் மாதிரி திருப்பி திருப்பி நம்மளே பார்க்குறவங்க ஸ்மைல் பண்ணுவாங்க, அப்படியே அது எல்லா இடத்துக்கும் பரவும் இல்லையா. இது பேரு மிரர் நியூரானோட எஃபெக்ட்னு சொல்றாங்க சைக்காலஜியில. ஒரு ஸ்மைலுக்கு இவ்வளோ பவரா நீங்க கேள்வி கேட்கலாம். நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, ஒரு ஸ்மைலால உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு. ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி லெவல் கம்மியாகும், பிளட் ப்ரெஷர் கம்மியாகும், இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகும். அதை விட பிரசன்ன வதனம்னு நம்ம இதுல சொல்லியிருக்காரு.
லக்ஷ்மி தங்குற இடம் ஆயிடுது. பிலசாபிக்கலா யோசிச்சாலும் அது நமக்கு ரொம்ப பாசிட்டிவால இருக்கு. அப்போ ஒருவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யற உதவி நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸை தருது பாருங்க. இந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு அடிக்கடி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். இத்தனை நன்மைகளை ரொம்ப நாள் முன்னாடியே எழுதி வச்ச திருவள்ளுவருக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம். நாளை அடுத்த குரலில் சந்திப்போமா? நன்றி.